மகளிர் உரிமை திட்டம் குறித்து இழிவாக பேசிய குஷ்புவை கண்டித்து அவரது உருவப்படத்தை எரித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முதல்வரின் சீரிய திட்டமான மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் வழங்குவது குறித்து இழிவாக பேசிய தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினரும் நடிகையுமான குஷ்புவை கண்டித்தும் அவரது உருவப்படத்தை எரித்தும் திமுக மகளிர் தொண்டர் அணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தேசிய மகளிர் குழு ஆணைய உறுப்பினரும் பாஜக பிரமுகருமான நடிகை குஷ்பு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்குவது குறித்து இழிவாக பேசியதை கண்டித்து திருவள்ளூர் அடுத்த ஆயில்மில் பகுதியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் சரஸ்வதி சந்திரசேகர், மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் ஜி கோவிந்தம்மாள் ஆகியோர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி தலைவர் காந்திமதி, துணை அமைப்பாளர்கள் வேளாங்கண்ணி தமிழ்மொழி, பூங்கோதை, லட்சுமி உள்பட 50க்கும் மேற்பட்ட மகளிர் அணி தொண்டர் அணியினர் கலந்து கொண்டு குஷ்புவை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பி அவரது உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இருக்காங்க ஒவ்வொரு பெண்ணுமே. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையுமே அந்த அம்மா வந்து முன்ன கூட சரின்னு சொன்னாங்க, அதுக்கே வந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்கறது. இந்த மாதிரி ஒரு தவறான செயல்களை எப்பவுமே பேசி அரசு இழிவுபடுத்தி பேசிய குஷ்புக்கு மகளிரை பற்றி ஒரு கவலையும் இல்லாத மகளிர்களுடைய அவமானப்படுத்துறதோ தமிழக பெண்கள் அந்த அம்மா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. உழைக்க வந்து இங்கே தமிழக பெண்கள் அவங்கள ஒரு தமிழ் பெண்ணாக ஏற்றுக்கிட்டு எவ்வளவோ அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு இந்த தரத்தில் இருக்கிறாங்கன்னா இந்த தமிழக பெண்கள் தான் காரணம். அந்த அம்மா மேலே உட்காந்துக்கின்னு ஒரு மகளிர் ஆணையத்தை, ஒரு மகளிருக்கு பிரச்சனை வரவும், ஒரு மணிப்பூரில் இங்கே நடந்த அந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த அம்மா வந்து எந்த குரலும் கொடுக்கல, பெண்களுக்கான எந்த இதுவும் செய்யலை. எப்பவுமே பெண்களுக்கான ஒரு இலவசமோ ஒரு இதுவும் கொடுக்கும்போது அவங்களுடைய முன்னேற்றம், அடிப்படையான பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக எந்த அரசு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு தரங்கெட்டு வார்த்தைகளை பேசுகிற அந்த குஷ்புவை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணியும் தொண்டர் அணியும் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை விட பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். அந்த அம்மா இன்னுமே பெண்களை பற்றி பேசினா தமிழக பெண்கள் ஒட்டுமொத்த பேரை ஒன்றா சேருவோம். அந்த அம்மா வந்து மன்னிப்பு கேட்கணும். எங்கள் தமிழக பெண்கள் கிட்ட முதல் மன்னிப்பு கேட்கணும். எங்கள் தலைவருக்கு மன்னிக்கிற குணம் அவர் அமைதியாக இருப்பார். ஆனால் நாங்களாம் இருக்க மாட்டோம். தமிழக பெண்கள் ஒவ்வொரு பெண்ணுமே நாங்கள் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். ஒவ்வொரு பெண்ணுமே வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் அம்மா எங்கள் தாய் வீட்டு சொத்தாட்டம் அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறது ஒரு அப்பா கொடுக்குறதோ ஒரு அண்ணன் கொடுக்குறதா நினச்சிட்டு ஒவ்வொரு பெண்ணும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெண்ணையும் போய் நீங்கள் தனித்தனியாக கூட பத்திரிக்காரங்க பேட்டி எடுங்க, எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு பாருங்க. அந்த காசால் இன்னைக்கு வந்து ஒரு முன்னேற்றம், ஒரு பொருளாதாரம், ஒரு பெண்ணுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அந்த திட்டத்தை இழிவுபடுத்திய குஷ்புவை கண்டிக்கிறோம். நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு திட்டத்தை இழிவுபடுத்திய குஷ்பு, அரசு திட்டத்தை இழிவுபடுத்திய குஷ்பு.